வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். பஞ்சமி ஒவ்வொரு தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி அப்பவும் நம்ம நாகபுரத்துல வீற்றிருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி அம்மனுக்கு நிறைய இடங்கள்ல இருந்து, நிறைய ஊர்கள்ல இருந்து நிறைய மக்கள் அவங்களோட குறைகளை வந்து கோரிக்கைகளா எழுதி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க பல பேருக்கு தெரியாத காரணத்தினால கோரிக்கைகளை வந்து வேற வேற மாதிரி ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச முறைகள்ல அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு விளக்க பதிவு தான் இந்த ஒரு பதிவு. இப்போ ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை கார்த்திகை இருபத்தி மூணாம் தேதி தேய்பிறை பஞ்சமி. இப்போ ஏற்கனவே நேற்றிருந்து வந்து கடிதங்கள் வந்து எழுதிட்டே இருக்காங்க. தெரியாத நபர்களுக்காக இந்த ஒரு பதிவு. நாகலட்சுமி வாராகி அம்மன் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத ஒரு அவதாரமாக அன்னை லட்சுமியை தன்னுடைய மடியில அமர்த்தி வச்சு நாகத்தை குடையாக பிடித்து வாராகி அன்னை நாகலட்சுமி வாராகி அன்னையாக இந்த நாகபுரத்துல வீற்றிருந்து நிறைய மக்களுக்கு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த விதமான ஒரு நம்மளை தேடி வந்தா தான் அனுகிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம எங்கேயோ ஒரு மூலையில இருந்துட்டு கூட தங்களுடைய கஷ்டங்களை வந்து தீர்த்து கொடு தாயேன்னு கண்ணீரோடு அவங்க எழுதக்கூடிய கடிதத்திற்கு வாட்ஸ்அப்ல அவங்களுடைய குறைகளை எழுதி அனுப்பக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டுமே அன்னை செவிசாய்த்து அவங்களுடைய அத்தனை குறைகளையுமே அம்மா தீர்த்துட்டு இருக்காங்க. அதுதான் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம நாகபுரத்துல எழுதக்கூடிய UngalAmma Channel வழியாக உங்க எல்லாரையும் சென்றடைஞ்சிட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே பலன் பெற்றுட்டு இருக்கீங்க. புதுசா இருக்கிறவங்களுக்கு தெளிவா சொல்றேன். எண்ணூத்தி அறுபது எண்ணூத்தி ஐம்பது நாற்பது நாற்பத்தொன்னு இது வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்களுடைய குறைகள் ஒன்று இரண்டு மூன்று மூன்று குறைகளுக்கு மிகாமல் குறைகளை எழுதி பதினோரு ரூபாய் காணிக்கை, அதாவது நாங்க எழுதக்கூடிய அந்த வேண்டுதல் கடிதத்திற்கான காணிக்கை. அந்த கடிதத்துல உங்களுடைய பேர், கடிதத்தை காமிச்சிடுறேன். இப்படித்தான் இருக்கும் வேண்டுதல் கடிதம். இந்த கடிதத்துல அம்மாவோட புகைப்படம் இருக்கும், தேதி, என்ன கோரிக்கை, என்ன பேர்ல எழுதுறோம் அப்படிங்கிறத எழுதிட்டு, இதை எழுதக்கூடிய நானுமே இங்க கையெழுத்து போட்டு ஒரு தாயாக உங்களுடைய எல்லா குறைகளையும் எழுதக்கூடிய ஒரு தாயாக நானுமே அங்க வந்து கையெழுத்து போட்டு அம்மாவோடைய திருப்பாதத்துல வந்து சமர்ப்பணம் செஞ்சு அவங்களுக்கு தீபாராதனை காமிப்போம். அம்மாவுடைய திருப்பாதத்துல இந்த கடிதம் இருக்க இருக்க உங்களுடைய குறைகளை வந்து தாய் கண் பார்த்து உங்களுடைய குறைகளை, ஒரு மிக பெரிய குறைகள் எந்த பக்கமுமே இல்லை எங்களுக்கான தீர்வு அப்படின்னு நினைக்கக்கூடிய குறைகளுக்கு கூட நாகலட்சுமி வாராகி அம்மன் ரொம்ப எளிதான ஒரு முடிவை கொடுத்து ரொம்ப எளிதான ஒரு விஷயத்து வழியா அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் மாத்தி அமைச்சிருக்காங்க. நம்ம UngalAmma Channel subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பேருக்கு அம்மா நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஆக இந்த நீங்க எழுதக்கூடிய இந்த கடிதம் ஒவ்வொரு வளர்பிற தேய்பிற பஞ்சமிக்கும் இரண்டு தினங்கள் எழுதலாம். அதாவது இப்போ ஒன்பதாம் தேதி நாளைக்கு வந்து பஞ்சமி அப்படிங்கும்போது ஏழு எட்டு நேற்றைக்கும் இன்றைக்கும் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் பஞ்சமி அன்றுக்கு இரண்டு தினம் முன்பு இருந்து கடிதங்கள் எழுத ஆரம்பிச்சிடுவாங்க. நான் சொன்ன அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய குறைகள், உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் பெயர், குறைகள் எழுதிட்டு பதினோரு ரூபாய் காணிக்கை அனுப்பிய ரசீதை வந்து நம்ம அனுப்பிடணும். இவ்வளவுதான் விஷயம். இது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல வருடங்களாக நம்ம எழுதிட்டு இருக்கோம். இந்த மாற்றத்திற்கான ஒரு பலனை நம்ம பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அன்னையை அதற்கு பிறகு நேர்ல வந்து தரிசனம் பண்ணுனா போதும், குறைகள் நிவர்த்தியாகும். வேற எந்த விதமான ஒரு விஷயமும் கிடையாது. அம்மாவை நம்பினால் மட்டுமே போதும். இந்த கலியுகத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு மிகப்பெரிய பலம், நம்ம எல்லோருக்கும் தேவையான ஒரு மிகப்பெரிய சக்தி அம்மா கொடுக்குறாங்க. அம்மாவுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இக்கடிதம் எழுதுறது கூட நமக்கு ஒரு எண்ணம் வரும். அம்மா உத்தரவு இருக்கணும், வா மகளே உன்னுடைய உனக்கான தீர்வை நான் கொடுக்குறேன்னு சொல்லும் போது இந்த ஒரு பதிவு பார்க்க முடியும். அந்த பதிவு பார்த்த உடனே இன்னைக்கும் எத்தனையோ எத்தனையோ மக்கள், எந்தெந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் கூட அங்க இருந்துகிட்டு தன்னுடைய குறைகளை நிறைய அது சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க சேனலை ஃபாலோ பண்ணீங்கனாலே தெரிஞ்சிடும், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு எந்த நேரம் ஆனாலும் சரி, அம்மாட்ட ஒரு குறைகளை தன்னுடைய பையனை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு உடனே கடிதம் எழுதுவாங்க. தன்னுடைய பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, நல்லபடியா பிரசவம் ஆகணும்னு சொல்லிட்டு உடனே கடிதம் எழுதுவாங்க. பஞ்சமிக்கேன்று இல்லாம எல்லா நாளுமே வந்து இன்னைக்கு ஒரு தாய் வீடாக இருக்கக்கூடியது நம்மளுடைய நாகபுரம் தான். நம்ம நாகபுரத்துல இருக்கக்கூடிய நாகபுரத்து இறைவிகள் தான் தாயாக எல்லாருடைய ஒரு துன்பமான நேரத்துல அவங்க அவங்களுடைய மனசுக்கு தோன்றது நாகபுரத்து இறைவிகளினுடைய பேரருள் தான். அந்த வகையில இங்க வீற்றிருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி தாயினுடைய பேரருள் உங்க எல்லாருக்கும் எப்பவும் நிறைஞ்சு கிடைக்கிறதுக்கு நானும் ஒரு துரும்பாக இருப்பதற்கு அன்னை எனக்கும் அனுகிரகம் கொடுத்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல. உங்களுடைய குறைகளை இன்றைக்கு எழுத ஆரம்பிச்சிடுங்க, சரியா? நன்றி, வணக்கம்.